அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
சாப்பிட்டீங்களாயா?
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிடுங்களா?
காலை சோமையாபுரம்.
எந்த ஊருங்கய்யா? சோமையார் போகிறாங்க. குழந்தைங்கய்யா?
ஒரு நாலு பையனுங்க.
நாலு பயலுங்களா? என்ன பண்ணுறாங்கய்யா?
நாலு பையனுங்களும் வேலை பார்க்குறாங்க.
வேலை பார்க்குறாங்களே. நாலு பயல் உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்களா?
ஆ, பார்த்துக்குறாங்க.
அப்புறம் ஏங்க இங்கே இருக்கிறீங்க? வீட்டில் போய் இருக்க வேண்டியதானே?
அம்மா செலவுக்கு யார் கொடுப்பா?
அதான் நாலு பசங்களை பற்றி இருக்கீங்களே சிங்க குட்டிங்க மாதிரி.
இங்கே குடிக்க மாதிரி பெற்றிருந்தா நமக்கு பார்க்கணும்ல. பெத்தா தாப்புறேன் அதை பாரு.
நாலு பசங்க ஒருத்தர் கூட பார்க்கலையா உங்களையா?
ஒருத்தன் பார்ப்பான், மதுரையில் வேலை பார்க்குறான் பார்ப்பான்.
ஆ
மற்ற மூணு பேர் பார்க்க மாட்டான்.
சரி சரி. அவங்கள என்ன பண்ணுறாங்க? கல்யாணம் ஆயிடுச்சுங்களா அவங்களுக்குலாம்?
நாலு பையலுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
சரி சரிங்க.
நாலு பையலுக்கும் பிள்ளைங்கள் இருக்குது.
ம் அவங்களாம் பார்க்க போவீங்களா பேரம்பத்தியெல்லாம்?
ஆ, அதெல்லாம் போவேன்.
சரி சரிங்க. நம்ம மனைவிங்க?
மனைவி கொடரோட்டில் இருக்காப்புல.
கொடை ரோட்டில்.
நான் கல்யாணம் மேரேஜ் பண்ணது கொடரோடு.
சரி சரிங்கய்யா.
நான் இரு நம்மளுக்கு பிறந்த ஊர் தோமையார்புரம்.
சரி சரிங்க. இப்போ அங்கே இப்போ டெய்லி அங்கே போக மாட்டீங்களா மனைவிட்ட?
ஆ, இல்லை, இங்கே தான் நம்ம ஊர் சொந்த ஊர் கொட. நமக்கு சொந்த ப பட்டா உள்ள இடம். நான் தோமையாபுரத்துக்காரன்.
சரி சரி. என்ன வேலை பண்ணுறீங்கய்யா?
தோல் ஷாப்பு.
தோல் சாப்புங்களா? சரி, ஒரு நாளைக்கு எவ்வளோயா அதில் கிடைக்கும்?
முந்நூறுரூவா கிடைக்கும், நானூறுரூவா கிடைக்கும்.
அதை வச்சு தான் சாப்பிட்டுக்கிறீங்க.
சாப்பிட்டுக்கிறேன்.
சரிங்க.
செலவு நம்ம செலவு பார்த்து.
என்னால் முடிஞ்ச உதவி சாப்பாடு வாங்கி தந்துடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போத்துங்க.
ஆ ரைட்.
அதில் சாப்பாடு இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பிடுங்க.
ஆ சரி சரி.
பிள்ளைங்களை பார்த்துக்குங்க. பிள்ளைங்க உங்களை பார்த்துப்பாங்க. ஏதோ அவங்க ஒரு கஷ்ட சூழ்நிலை, அவங்கள உங்களை பார்க்க முடியாமல் இருக்குது. எதுவும் நினைக்காதீங்க, சந்தோஷமாக இருங்க. இப்போ எங்கேங்க கிளம்பிட்டீங்க?
வீட்டுக்கு போகிறேன்.
வீட்டுக்கு போகிறீங்களா? இந்த கட்டில் இதெல்லாம்?
இதெல்லாம் எங்கள் கம்பெனியில் போட்டு படுத்துருப்பேன் வாட்ச்மேன் வேலைக்கு.
சரி சரி சரி.
அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணி வேறு கம்பெனிக்கு போகிறேன்ல, வேறு கம்பெனிக்கு போகிறேன்.
வே அந்த கம்பெனி விட்டு வேறு கம்பெனி போகிறீங்களா? சரி சரி
அதனால எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த இந்த கம்பெனிக்கு போகிறேன். இந்த இன்னும்
சரிங்கய்யா. சரி, எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா இருங்க. பிள்ளைங்களை பார்த்துக்குங்க, பேரன் பிள்ளைகளை பார்த்துக்குங்க. நீங்களும் சந்தோஷமாக இருங்க. பிள்ளைங்களை வந்து பார்க்க சொல்லுங்கள். பார்த்து பத்திரமையா வரட்டுங்களா?
ஆ சரி.
சரி.
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பார்த்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மளை பார்த்துக்குவான்.